Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, கல்வித்துறை அமைச்சர் அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 38 மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிப்பதற்கு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரம் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் இந்த பிப்ரவரி மந்த்தில் எந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ளூர் விடுமுறை, எதற்காக வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே ஸ்கூல் காலேஜஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சற்று முன்பு வெளியான தகவல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் அந்த அப்டேட்டு. வர பிப்ரவரி 5ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, சற்று முன்பு வெளியான அறிவிப்பு. பிப்ரவரி 5ஆம் தேதி ஈரோடு மாவட்டத்திற்கு விடுமுறை அறிவித்து தமிழ்நாடு அரசு அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. அன்றைய தினம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெறுவதால் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் மெட்ரிகுலேஷன் எல்லா ஸ்கூல்ஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேபிள் தான். ஸோ ஈரோடு இடைத்தேர்தல் வந்து நடைபெற இருக்குது. எலெக்ஷனால் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெறும் பிப்ரவரி 5ஆம் தேதி புதன்கிழமை ஈரோடு மாவட்டத்திற்கு அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அன்றைய தினம் பள்ளி கல்லூரி மாணவர்கள் அரசு அலுவலகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு பிப்ரவரி 5ஆம் தேதி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை ஈரோடு மாவட்டத்துக்கு, சரிங்களா? ஸோ அதே மாதிரி மற்ற டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ஹாலிடே உள்ளூர் விடுமுறை தொடர்பாக அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காத மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ உடனுக்குடன் ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை செட் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகிட்டு இருக்கும். இதான் அப்டேட்டு. நன்றி.